வானம் பாடி பாடி வரும், இங்கு வானம் ஓடி வரும். ராகம் எந்தன் ஜீவனமே, அதில் நானே மோகனமே. இன்பத்தாளங்களில் இன்ப ராகங்களில் சுகாலாபனை இசை ஆராதனை. இன்பத்தாளங்களில் இன்ப ராகங்களில் சுப ஆலாபனை இசை ஆராதனை புரிவேன், இசை ஆராதனை புரிவேன். கண்கள் ரெண்டும் இந்திர கோபம், காற்றில் ஆடும் முகில் என் கேசம். எந்தன் தேகம் பிரம்மனின் யாகம், பௌர்ணமியும் எந்தன் குழலாகும். பார்த்தவர்கள் நெஞ்சம் தணலாகும், கண்ணசைவில் போதை வெளியேறும், காவியங்கள் கோடி உருவாகும். கண்ணசைவில் போதை வெறியேறும், காவியங்கள் கோடி உருவாகும். அழகாய் காவியங்கள் கோடி உருவாகும். எந்தன் தேகம் வைகறை வானம், இளமை வீணை மீட்டிடும் கானம். செவ்வாய் சிந்தும் பாலோடு தேனும், செவ்வாய் சிந்தும் பாலோடு தேனும். அல்லி மலர் வாழை உடலாக, ஆண்மை விடையாடும் திடலாக. அல்லி மலர் வாழை உடலாக, ஆண்மை விளையாடும் திடலாக. தாவி வரும் தாழை மடலாக, வாலிபரின் ஆசை கடலாக வருவேன், வாலிபரின் ஆசை கடலாக வருவேன். வானம் பாடி பாடி வரும், இங்கு வானம் ஓடி வரும். ராகம் எந்தன் ஜீவனமே, அதில் நானே மோகனமே.